என்னடா மேனேஜருங்கிற போது 1000 ரூபாய் இன்க்ரிமெண்ட்னா நல்ல மகராசியும் அவன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி. ஆக அன்பு நண்பர்களே, உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். சரிங்க, எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும்னா ஒரு 4 இடம் இருக்குங்க. ஒர்க்கில் எப்பவுமே ப்ரெஷர் இருக்கும். தொழிலில் அகலக்கால் வைக்கக்கூடாது. தொழிலில் பொருளாதார ரீதியாக நீங்கள் அடுத்தடுத்து அகலக்கால் வச்சீங்கன்னா பெருசாக எக்கனாமிக்கலாக வளர்ச்சி இந்த வருஷம் இல்லை. தேவையில்லாத நட்பு வட்டாரங்களினுடைய சகவாசங்கள் ஏதாவது இருக்குன்னா அதை கொஞ்சம் குறைச்சிக்கிடுங்க. மே மாதத்துக்கு பிறகு பெயர்ச்சியாகி சந்திரனோட, அதாவது உங்களுடைய ஜென்ம ராசிக்குள்ளவே குரு வரதுனால அப்பப்போ இந்த மன குழப்பங்களையும் தயக்கங்களையும் நிறைய விஷயங்கள்ல ஏற்படுத்திக்கிட்டே இருப்பார். அதனாலேயே சில நல்ல விஷயங்கள்லாம் உங்க கைவிட்டு போயிடும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. iraikulumam நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, நம்ம இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2025 புத்தாண்டிற்கான பலாபலன்கள். அடுத்த 12 மாதம் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான ஏற்றங்கள், எங்கெல்லாம் நன்மைகள், எங்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டிய இடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய வாழ்க்கைக்கான அடுத்த வருடத்திற்கான ஒரு வழிகாட்டுதலுக்கான ராசி பலன் இது. 2025 புத்தாண்டு பலன்கள். சரிங்களா? இப்போ இதில் ஒரு சிறு தகவல் என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, நம்ம பார்க்க போகிறது எல்லாமே ஒரு பொது பலன்கள். சரிங்களா? இதோடைய பலம் அதிகபட்சம் ஒரு 10%, அதுக்கு மேலே இதற்கு முழுமையான பலம் கிடையாது. அப்போ எதுங்க முழு பலம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நீங்கள் பிறந்த தேதி நேரத்தின் அடிப்படையில் ஒரு சுய ஜாதகம் இருக்குங்க. அதன்படி செல்லுகின்ற தசாபுக்தி தான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதனால் இதில் நம்ம சொல்கிற நன்மைக்காக ரொம்ப ஓவராக பில்டப் பண்ணிக்க வேண்டாம், தீமைக்காக ரொம்ப பயந்துக்கிட வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒரு பொது பலன். அடுத்த 12 மாதம் பொது பலன் அடிப்படையில் உங்களுக்கு 2025 எப்படி இருக்கு அப்படிங்கிறத 4 கிரகங்கள் சனி, ராகு, கேதுக்கள் மற்றும் குருவினுடைய அமர்வு மற்றும் நகர்வின் அடிப்படையில் நம்ம கணிச்சு சொல்ல போறோம்ங்க. அதனால இந்த ஆண்டு பொது பலன் அடிப்படையில் உங்களுக்கு எப்படி இருக்கிறது வாருங்கள் பார்க்கலாம். மிதுனம், மிதுன ராசி நேயர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டு 2025 பார்த்தீங்கன்னா 12ல குரு இருக்காருங்க. பெயர்ச்சியாகி மே மாதம் ராசிக்குள்ள வர்றார். 9ஆம் இடத்துல இருக்கிற சனி அப்படி அங்கிருந்து ஜம்ப் ஆகி 10ஆம் இடத்துக்குள்ள வர்றார். 10ல இருக்கிற ராகு கேதுக்கள் 3லயும் 9ல ராகுவும் போயிடுறாங்க. இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு இந்த ஆண்டு அமைகின்றது. சரிங்க, இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வேலை கிடைக்கும், ஓரளவுக்கு நல்ல வேலையே கிடைக்கும். ஸோ நான் இப்படி தான் போவோம் அப்படி தான் போவோம் இல்லாமல் கிடைக்கிற வேலையை எடுத்துக்கிட்டு அதிலிருந்து நல்லா வளர்றதுக்கான முயற்சிகளில் ஈடுபடுங்க. வேலை வாய்ப்புகள் இந்த வருடம் உறுதியாயிட்டு கிடைக்கும். First point. ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்களுக்கு கடுமையான பணிச்சுமை கூடும், ஆனால் அதுக்கு ஏற்ற மாதிரியான உயரங்களும் கிடைக்கும். பிச்சை எடுத்துட்டாருங்க மேனேஜர், என்னமா வேலை கொடுத்தார், ஆனால் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சம்பளத்தில் 1000 ரூபாய் இன்க்ரிமெண்ட் போட்டார் அப்படிங்கிற மாதிரி எப்படி சந்தோஷமா இருக்கும்ல. பின்னி எடுத்துட்டு என்னடா மேனேஜருங்கிற போது 1000 ரூபாய் இன்க்ரிமெண்ட்னா நல்ல மகராசியும் அவன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி. ஆக அன்பு நண்பர்களே, உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஒரு சிலருக்கு உத்தியோகத்தில் இடமாற்றங்களை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருப்பாங்க, அந்த மாதிரியான இடமாற்றங்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். ஒரு சிலருக்கு மனை மாற்றம், வீடு மாற்றத்திற்கான அமைப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு.
ஏதாவது டாக்குமெண்டேஷன் இஷ்யூ இருக்குங்க, இந்த சொத்தை விற்கணும், இல்லை இது இந்த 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 அமைப்புகள் வந்து பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட்டில் பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் கிளியர் பண்ணோம்னு நாங்கள் ஏதாவது ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சொத்துக்கள் அல்லது அது வாங்குவது விற்பது அல்லது அந்த கோப்புகளில் டாக்குமெண்ட்ஸில் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா இப்போ அதை சரி செய்கிறதுக்கு ஆகச்சிறந்த காலகட்டம், தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். இது ஒரு பக்கம். அதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ரெண்டு விஷயம். நீங்கள் பூர்வீக சொத்துக்களில் ஏதாவது பிரச்சனைகள் வருது அப்படின்னா பெருசாக தலையிட்டுக்காதீங்க, தூக்கி தலையில் போட்டு குழப்பிக்கிடாதீங்க. ஏன்னா இந்த காலகட்டம் நீங்கள் பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தமாக ஏதாவது லீகலாக போகிறீங்க, பிரச்சனை பண்ணுறீங்கன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்புகள் அமையிறதுக்கு வாய்ப்பில்லை. அதனால் விட்டு பிடிக்கிறது அப்படியே ரொம்ப நல்லது. பிரச்சனைகள் ஆல்ரெடி போய்கிட்டு இருக்குன்னா நீங்கள் இன்னும் வீம்புக்குன்னு போயிட்டு எதுவும் பிரச்சனை பெருசு பண்ணிடாதீங்க, சரிங்களா? அதை அப்படியே கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது நல்லது. சொந்த ஊரை விட்டு வெளியூரில் உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் மிக சிறப்பான காலகட்டம். அப்படியே படிப்பில் ஓரளவுக்கு நல்ல குரோத்தை நோக்கி பயணப்பட்டுருவீங்க, ஒன்றும் பயப்பட வேண்டாம். வெளிநாடு மாநிலம், வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கு இந்த ஆண்டு அற்புதமான முறையில் ஏற்றத்திற்கான அமைப்பும் மிக மிக சிறப்பாக உண்டு. தாராளமாக முயற்சிக்கலாம். இது ஒரு நல்ல ஏற்றத்திற்கான அமைப்பு. ஏற்கனவே வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கும் சில அங்கீகாரங்கள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். திருமண அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு ஆகச்சிறந்தது ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணுங்க. புத்திர பாக்கியத்திற்கும் இந்த காலகட்டம் மிக மிக மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. படிக்கிற பிள்ளைகளை கொஞ்சம் கூடுதலாக தட்டி கொடுத்தீங்கன்னா ஓரளவுக்கு படிச்சுட்டு வந்துடுவாங்க, ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த உயர்கல்வியில் மட்டும் வெளியிடங்களில் படிக்கிறவங்களுக்கு சூப்பர். ஆனால் சொந்த ஊர்லேயே படிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் டல் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். அதை மட்டும் பார்த்துக்கிடுங்க, சரிங்களா? மற்றபடி இந்த மாதம் ஒன்றும் பெருசாக தொந்தரவுன்னு கிடையாதுங்க. தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழில் ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி நகரும். ரொம்ப சூப்பர்னு சொல்லிட முடியாது, ஆனாலும் பரவாயில்லைங்கிற அளவுக்கு நகர்வு பெறுகின்ற ஒரு அற்புதமான காலம், சரிங்களா? சரிங்க, எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும்னா ஒரு 4 இடம் இருக்குங்க. ஒர்க்கில் எப்பவுமே ப்ரெஷர் இருக்கும். தொழிலில் அகலக்கால் வைக்கக்கூடாது. தொழிலில் பொருளாதார ரீதியாக நீங்கள் அடுத்தடுத்து அகலக்கால் வச்சீங்கன்னா பெருசாக எக்கனாமிக்கலாக வளர்ச்சி இந்த வருஷம் இல்லை. அப்போ அதை ரிட்டர்ன் எடுக்க முடியாமல் போட்ட முதலீடை திணறதுக்கு வாய்ப்பு அதிகம். அப்போ லிமிட்டுக்குள்ள தொழிலில் முதலீடு போடணும், ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, ஒர்க்கில் எவ்வளோ ப்ரெஷர் இருந்தாலும் அவசரப்பட்டு ஒரு வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு போனாலும் அங்கேயும் இந்த ப்ரெஷர் தான் நீடிக்கும். அதனால் இருக்கிற இடத்துலேயே குப்பை கொட்டிக்கிறது மிக மிக சிறப்பு, செகண்ட் பாயிண்ட். தேர்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தந்தையாரினுடைய உடல்நிலையில் ஆல்ரெடி ஹெல்த் தொந்தரவுகள் இருந்திருக்கும், அது இப்போ குறையும், மீண்டும் ஹெல்த் தொந்தரவு அதிகரிக்கும். அதனால் தந்தையாரினுடைய உடல்நிலையில் கொஞ்சம் கூடுதலான கவனத்தை செலுத்திக்கிறது மிக மிக நல்லது அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் தேவையில்லாத நட்பு வட்டாரங்களினுடைய சகவாசங்கள் ஏதாவது இருக்குன்னா அதை கொஞ்சம் குறைச்சிக்கிடுங்க. மே மாதத்துக்கு பிறகு பெயர்ச்சியாகி சந்திரனோட, அதாவது உங்களுடைய ஜென்ம ராசிக்குள்ளவே குருவாக இருந்தாலும் அப்பப்போ இந்த மனக்குழப்பங்களையும் தயக்கங்களையும் நிறைய விஷயங்கள்ல ஏற்படுத்திக்கிட்டே இருப்பார். அதனாலேயே சில நல்ல விஷயங்கள்லாம் உங்க கைவிட்டு போயிடும். அப்போ அன்பு நண்பர்களே, கூடுமானம் வரையிலும் நல்ல விஷயங்களை செய்யறதுக்கு யார் சொன்னாலும் தயங்காதீங்க.
அதை பற்றி ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதே போல் பொருளாதார ரீதியாக பெரும் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இல்லை பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைக்கிற மாதிரியான விஷயங்கள் ஏதாவது பண்ணுறது, இதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். இந்த ஆண்டு இனிய ஆண்டாக அமையும். உத்தியோக அமைப்புகளில் நிதானித்து செயல்படுவது நல்ல பரிகாரமாக அமையும். இறைவன் காலபைரவ பெருமானையும் மனதார வழிபடுங்கள். நல்ல ஏற்றம் இந்த ஆண்டு உண்டு. அனைத்து மிதுன ராசி நேயர்களும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.